வணக்கம். இன்றைய பகுதியில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு அரை கிலோ கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த மாதிரி சீவர கட்டையில் சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மரவள்ளி கிழங்கை நான் நல்லா இப்படி சீவர கட்டையில் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு ஒரு 2-3 மிளகா வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். முதல்ல மிளகாயை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளுடைய மரவள்ளி கிழங்கு சீவனத்தை போட்டு துருவலை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துருக்க அளவை பொறுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக நான் அரைச்சிட்டேன். தண்ணியே விடலை, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா முழுசையும் போட்டு நான் அரைச்சிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த மரவள்ளிக்கிழங்கு மட்டும் காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு நம்ம வந்து தேவையான உப்பு, இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள் பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போது இது திக்னஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அந்த அளவுக்கு இந்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் டைட்டாக வடை மாதிரி தட்டுற மாதிரி வேணும். மொறுமொறுப்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஈஸியாக இதை செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, ஹெல்த்தியாக இருக்கும். இது டைட்டாக ஆகிற அளவுக்கு நான் ஒரு 1/4 கப்பு கிட்ட பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு நீங்கள் பிசையும் போது இதுக்கு டைட்டாக ஆகிற அளவுக்கு நீங்கள் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு, கடையில் வாங்கின மாவு, எந்த பச்சரிசி மாவுனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வடை மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி ஒரு பால் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சிக்கிட்டேன் பாருங்கள். உப்பு இதில் போட்டிருக்கோம், எல்லா இடமும் பரவுற மாதிரி உப்பு, மிளகா அரைச்சது, பெருங்காயம், அவ்வளோதான். இது இந்த மாவு இருக்கட்டும், இப்படி இருக்கணும். இப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக நம்ம செய்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு அடுப்பில். இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக போட்டு நல்லா தட்டிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு நம்ம வடை சுடுற மாதிரியே போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். மெலிசாக போடுங்க, எந்த அளவுக்கு முடியுமோன்னு. இல்லைன்னா நீங்கள் பாலித்தீன் கவரில் கூட தட்டி போடுங்க. பால் கவரு, பாலித்தீன் கவரு அந்த மாதிரி போடுங்க. தீ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கையில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு ஒரு அழுத்த அழுத்திக்கோங்க. இதில் நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இதை எடுத்து எண்ணெயில் பொரிச்சிடுங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம போட்டுக்கலாம்.
இதே மாதிரி இங்கே பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்த பிறகு நல்லா செவரணும். உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா நல்லா செவர விடுங்க. கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னாலும் நீங்கள் சாஃப்டாக எடுத்துக்கலாம். நல்லா இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மரவள்ளி கிழங்கு வடை. சேலம் ஸ்பெஷல் வடை இது. ஆனால் இது இன்னுமே மெலிசாக போடுவாங்க. ஆனால் இது எனக்கு கொஞ்சம் தடிமனாக தான் வந்திருக்கு. அது வந்து பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டினா மெலிசாக வரும். நீங்கள் அப்படி வேணால் ட்ரை பண்ணுங்கள். நான் இப்படி ட்ரை பண்ணேன், கையாலே தட்டி வடை மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். இதுவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் பிள்ளை சொன்னார். அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி எடுத்து மரவள்ளிக்கிழங்கு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மொறு மொறுன்னு இருந்ததுன்னா நல்லா கடித்து சாப்பிட நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நான் மரவள்ளிக்கிழங்கு வடை இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக. நீங்கள் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பு, காரம், பெருங்காயம் அவ்வளோதான். இதை நீங்கள் இன்னும் மெலிசாக போட்டு இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து கிறிஸ்பியாக பண்ணிங்கன்னா வேணும்னா அப்படி பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் வந்து கொஞ்சம் அரிசி மாவு கம்மியாக போட்டிருக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.